பிள்ளையார்பட்டியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சாமி தரிசனம். புதுமண தம்பதிகளுக்கு மாலை எடுத்துக் கொடுத்து விஜயகாந்தின் ஆன்மா உங்களை வாழ்த்தும் என வாழ்த்தினார். தன்னை பார்க்க வந்த பெண்களுக்காக வாகனத்தை நிறுத்தி நலம் விசாரித்தும் சென்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் தலைமையில் வரவேற்பு கொடுத்தனர். அப்போது பெண்கள் பொன்னாடை மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரேமலதா வருகையை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து சாமி தரிசனம் செய்தபோது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திருமணமான ஸ்னேகா மணிமுத்து என்ற புதிய தம்பதியினர் பிரேமலதாவிடம் ஆசி பெற்றனர். அப்போது அவர்களுக்கு மாலை எடுத்துக் கொடுத்து விஜயகாந்தின் ஆத்மா உங்களை வாழ்த்தும் என வாழ்த்தினார். பின்பு திருநாள் மண்டபத்தில் கோவில் அறக்கட்டளை சார்பாக பிரேமலதாவிற்கு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருவுருவப்படம் மற்றும் கேலண்டர் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. கோயிலில் தன்னை பார்க்க வந்த மாற்றுத்திறனாளியை பார்த்தவுடன் பொன்னாடை அணிவித்து நலம் விசாரித்தார். வழிபாடு முடிந்துவிட்டு கிளம்பும் போது தன்னை பார்க்க ஓடி வந்த பெண்களை பார்த்தவுடன் வாகனத்தை நிறுத்தி நலம் விசாரித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டு சென்றார்.
ஆஃபீஸ் சுப்பிரமணிய சார் சொல்லிட்டோம் நாங்கள். இப்போ இந்த அவர் வந்தார்ல சொக்கலிங்க சார், சொக்கலிங்க வந்தாருலங்க, சொல்லிட்டாரு. சொக்கலிங்க சார் கேட்டு பாருங்க, சொல்லியாச்சு சார். சொக்கலிங்க சார் சொல்லியாச்சு.
எப்படி போகிறது? அங்கே போய் நிற்கிறோம் திருநாள் மண்டபத்தில். சார் வாங்க.
சரி சரி. ஃபேமிலி இல்லை.
கல்யாணம் ஆகி முடிஞ்சுதா? நல்ல சகுனம். அப்படியா? ஓகே. பொண்ணுக்கு போடுங்க.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
எல்லாம் கை தட்டுங்கம்மா. மாப்பிள்ளைக்கு போடுமா. ஓகே.
கொஞ்ச நேரம்
நம்ம கட்சியில என்ன போட்டிருக்க?
இங்க பாருங்க.
ஓகேவா? நல்லா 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 இருக்கணும். சீரும் சிறப்புமாக நல்லபடியா பதினாறு செல்வம் பெருவாழ்வு வாழணும். மனப்பூர்வமா கேப்டன் பிளஸிங் பிளஸிங் எப்பவும் உங்களுக்கு. அம்மா, ஒரு சின்ன அன்பளிப்பு. நான் கல்யாணத்துக்கு வர முடியுமா? சந்தோஷம். நல்லா செகண்ட் டாட்டரா? நீங்க என்ன படிக்கிறீங்க? அக்ரி முடிச்சிட்டீங்க. அக்ரிகல்ச்சரிஸ்ட். சூப்பர், வெரி குட், வாழ்த்துக்கள். சரி, வேற என்ன சொல்லுங்கம்மா? வரீங்களா? ஹோட்டல்.
கொண்டு வச்சுருக்காங்க.
சந்தோஷம்.
சரி,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க வாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு.
சுத்திட்டு
சரி,
தள்ளி தள்ளி
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க அண்ணா. கொஞ்சம் அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே ஒரு அப்படியே அப்படியே இருங்க. டக்குனு போ பாலு.
ஒரே பக்கமா நில்லு. ஒரே பக்கமா நில்லு.
அம்மா, ஒரே ஒரே ஒரு படம், ஒரே ஒரு படமா.
ஓகே, சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் நவுர்ண்ணா.
வாங்க, அங்க வந்துருங்க. சரிம்மா, சரிம்மா, சரிங்க. க்ரௌடா இருந்துச்சுல்ல? சரி, எந்த ஊர் எல்லாம்? ஓ, எங்க ஊரு வேலூர் மாவட்டம். சந்தோஷம், வாழ்த்துக்கள். என்ன?